தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sani vakra peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஏற்படக்கூடிய sani vakra peyarchi பலன்கள். இந்த sani vakra peyarchi பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி வக்ரம்னா என்ன சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசி வரை சூரியன் சஞ்சரிக்கும் காலம் சனி வக்ர காலம்னு பேர். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த மாதிரி அந்த டி அந்த டியூரேஷனில் பார்த்தேன்னா, அதாவது ஐந்தாம் இடம் ஐந்தாவது ராசியிலேருந்து மிதுன ராசி முடிஞ்சு கடகராசிலேருந்து ஆரம்பிக்கும் போது, மிதுன ராசியில் ஆரம்பித்தாலே அதுலேருந்து ஆரம்பித்து ஒன்பதாவது ராசி, இப்போ சனி பகவான் இருக்கிறது வந்து கும்பராசியில் இருக்கார். கும்பராசிக்கு ஐந்தாம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசி முடிகிற இடத்துலேருந்து ஆரம்பித்து, அதாவது ஆணி மாதத்துலேருந்து ஆரம்பிச்சதுன்னா அது எப்போ வரைக்கும்னா ஆணி ஆவணி ஆடி ஆவணி புரட்டாசி நான்கு ஐந்து மாதங்கள் வரை சனி வந்து சூரியனுக்கு சூரியன் சனி இருக்கிற இடத்துலேருந்து சூரியன் வந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம். இந்த சனி இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சனி சனி கிரகம்ங்கிறது வந்து பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் ஏற்படும். அந்த இல்யூஷனுக்கு பெயர் தான் வக்கர காலம்னு பேர். இது எப்படி சார் எங்களுக்கு புரியும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒரு ட்ரெயினில் போயின்னு இருக்கையில் இன்னொரு ட்ரெயின் உங்களை நீ இன்னொரு ட்ரெயினும் போயின்னு இருக்கு. உங் நீங்கள் போகக்கூடிய ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது நீங்கள் வந்து ஒரு நூற்றம்பது கிலோ நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறீங்க. அந்த ட்ரெயின் வந்து பேசஞ்சர் ட்ரெயின், அது ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகிறதுன்னா, நீங்கள் போகிற ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது இந்த பக்கத்தில் இருக்கிற ட்ரெயின் வந்து பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். அதாவது அது பின்னாடி போகும், நீங்கள் முன்னாடி போகிறீர்கள். இதுதான் இது வந்து இல்யூஷன், அதாவது ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயை மாயையாக தோன்றும். அதே மாயைக்கு பெயர் தான் இந்த வக்கரம்னு பேர். சூரியனை கம்பேர் பண்ணி தான் நம்ம எல்லா கிரகத்தையும் சொல்கிறோம். சூரியனை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த சனி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால இந்த sani vakra peyarchi பலன்கள் ஏற்படுகின்றது, வக்கர பயிற்சி ஏற்படுகின்றது. இந்த சனி வக்கர பயிற்சி எப்படி நல்லா இருக்குமா, கெட்டு கெடுதலை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி நேர்கதியில் இருந்தால் இந்த வக்கர பயிற்சி சங்கடத்தை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரம்னே போட்டிருப்பாங்க, பிராக்கெட்டில் போட்டிருப்பாங்க. இல்லாட்டி சனின்னு போட்டு பக்கத்தில் பிராக்கெட்டில் வ அப்படின்னு போட்டிருப்பாங்க வக்ரம்ங்கிறதுக்கு. அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் இந்த சனி வக்ர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். இந்த வக்ர காலம் எப்போ ஆரம்பிக்கிறது, எப்போ முடியறது அப்படின்னு பார்த்தேன்னா, தமிழ் குரோதி வருடம், தமிழ் குரோதி வருடத்தில் ஆனி மாதம் பதினைந்தாம் நாள், அதாவது இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னு கேட்டால் ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பதினோரு மணி இருபத்தெட்டு நிமிஷத்துக்கு சனி வக்ரம் ஆரம்பம். அது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குன்னா நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்னைக்கு fifteenth November two thousand twenty four அன்னைக்கு ராத்திரி ஆறு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் சனி வக்ரகதியில் இருப்பார். Fifteenth November evening six fifty பிஎம்க்கு, அதாவது ஏழு மணிக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலத்தில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியின் நிலையை பொறுத்து சாதகமோ பாதகமோ பலன்களை சனி பகவான் கொடுப்பார். பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் சனி இருக்கார். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா காலபுருஷ லக்னமான மேஷ லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கார். பொதுவாக பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானம்ங்கிறது வந்து அந்த லாபஸ்தானத்தில் சனி எந்த லக்னத்துக்கு எந்த ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருந்தாலும் ஆதாயத்தை தருவார். அப்படிப்பட்ட பலன்கள் தான் இப்போ ஏற்பட்டிருக்கு. நல்ல மாற்றங்களை தரக்கூடிய பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சி ஏற்படும். இந்த சனி வக்ர காலத்தில் வந்து between twenty ninth June to fifteenth November இந்த காலகட்டத்தில் குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. அவர் அவருக்கு எப்போ வக்ரகதி ஆரம்பம் அப்படின்னா அக்டோபர் ஒன்பது ninth October two thousand twenty four காலை பதினோரு மணி நாற்பத்தோரு நாற்பத்தாறு நிமிஷத்துலேருந்து குரு வக்ரம் அடைகிறாரு. அந்த குரு வக்ரம் வந்து தை மாதம் வரைக்கும் போகிறது, அதாவது two thousand twenty five February மாதம் வரைக்கும் போகிறது. அதனால் நீங்கள் வந்து குரு வக்ர காலத்தினுடைய பலன்களையும் இது சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம். சனி வக்ர பயிற்சியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிற உங்கள் ராசிக்குண்டான பலன்களை இப்பொழுது ஆராய்வோம். மகர ராசி. அன்பிற்குரிய மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர பயிற்சியானது உங்களுக்கு சில மாற்றங்களை ஏற்படுத்துவது மட்டும் இல்லாமல் பண முடையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். பண கஷ்டம் குறையுங்க, வருமானம் ஜாஸ்தியாகுது, ஆனால் பிடிவாத குணம் ஜாஸ்தியாகும். அதே சமயம் உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கு ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. சில மாற்றங்களை செய்வதன் மூலமாக உங்களுடைய வீட்டில் சில ஸ்ட்ரக்சரல் சேஞ்சஸ் பண்ணுவீங்க. சின்னதாக ஒரு ரூம் போடுறது, ஒரு டாய்லெட் கட்டுறது, இல்லை பாத்ரூம் கட்டுறது, இல்லை மாடிப்படியை வெளியில் எடுத்துகிட்டு போகிறது, இல்லை உள்ளுக்குள்ளே வீட்டை ஏதாவது மாற்றி அமைக்கிறது, இப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணுவதன் மூலமாக உங்களுக்கு வீட்டில் மாற்றம் செய்கிறதுனால செலவுகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய தேவைகளுக்கும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால பண முடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானம் இருக்கும், ஆனால் செலவு ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. செலவை நீங்கள் பண்ணுறீங்களோ இல்லையோ அந்த செலவு தானே ஆகிட்டு இருக்கும். குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை.
உங்களுடைய ஆரோக்கியத்திலும் சரி, உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்திலும் சரி இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் இப்போ தான் சார் எனக்கு வேலை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. ஏன்னா யாரை நம்பியும் நீங்கள் கடந்த காலத்தில் பேசுகிற பேச்சுக்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். யாரை நம்பியும் புதுசாக வார்த்தைகளை விட்டுறாதீங்க. நீங்கள் கூட இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி கவனமாக இருந்துக்கிறது நல்லது. சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. அதனால் அவர்களை எதிர்ப்புகள் அவர்களை எதிரியாக சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிந்தவரை இந்த மகர ராசியில் பிறந்தவங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா அது உங்களுக்கு வேலை மாற்றத்திற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க. நீங்கள் வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் வியாபாரத்தில் சில தவறான நபர்களின் வழிகாட்டுதலின்படி செலவுகள் அல்லது நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த வக்கர கதியில தான் வந்து அவங்க பிஸ்னஸையே க்ளோஸ் பண்ணுவாங்க. இத்தனை நாளாக நஷ்டத்தில் போயிருக்கோம், இப்போ பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும்னு சொன்னேன். அதனால் முடிஞ்சதுன்னா இந்த மக வக்கர பயிற்சி ஆரம்பிக்கும் பொழுதே ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து ஜூலை ஃபஸ்ட் வீக்குள்ளார முதல்ல போயிட்டு ஒரு medical checkup, complete medical check health checkup பண்ணிக்கிறது நல்லது. இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் புதிய மாற்றங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு சில அதிருப்தியாளர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காவது நீங்கள் சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதத்துலேருந்து ஒரு ரூல் சொல்வீங்க, சார் இந்த மாதத்துலேருந்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தா தான் சார் நான் பேமெண்ட் பண்ணுவேன்னா, கடந்த ரெண்டு வருஷமாக கஸ்டமராக இருந்தவர் உங்களை விட்டு விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவருடைய தரம் தெரிந்து அந்த ரூலை கொண்டு வரதுக்கு இம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சிலருக்கு வியாபார மாற்றம் ஏற்படும். நீங்கள் வியாபாரம் பூமி தொடர்பான வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் அதில் முதலீடு செய்வதற்கு உண்டான சூழ்நிலை இருக்குது, அல்லது பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. புதிய லேண்டு வருது, புதிய இடம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் நண்பர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு தவறான நபர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் ஏதாவது லேண்ட் வாங்குறதா இருந்தால் அதில் நஷ்டம் அல்லது சிக்கல் ஏற்படுறதுக்கு, அரசாங்க சிக்கலில் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குரு சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் குரு வக்கர பயிற்சியும் இருக்குது, சனி வக்கர ப சனி வக்கர பயிற்சியில் குரு வக்கர பயிற்சியும் இருக்குது. அதனால் என்ன பலன் அப்படின்னா உங்களுக்கு இடமாற்றம் அல்லது ஆரோக்கிய சங்கடம் ஏற்படும். இந்த ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு திடீர் வக்கர எண்ணங்கள் தோன்றும். நான் திடீர்னு படிக்கிற குழந்தைகள் பார்த்தீங்கன்னா, அதுவும் டென்த்து டுவெல்த்தில் படிக்கிற குழந்தைகள்லாம் இந்த இனிமேல் நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு சம்மந்தம் இல்லாத ஒரு கோர்ஸில் சேர போகிறேன்னு சொல்லுவாங்க, அடம் பிடிப்பாங்க. அவங்கள கொஞ்சம் நிதானமாக பேசி திருத்துறது முயற்சி பண்ணுங்க. யார் சொல்ல கேட்பாங்களோ அவங்களுடைய சொல்லை கேட்டு திருத்துவது நல்லது. அதிகாரம் பண்ணி திருத்திடாதீங்க. ஏன்னா ரொம்ப பிடிவாத குணம் ஜாஸ்தி இருக்குது. மொரட்டு பிடிவாத குணத்தின் காரணமாக தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மகர ராசியில் பிறந்த அனைத்து பிரிவினரும் சற்று நிதானத்துடன் இருப்பது நல்லது.
குருட்டுத்தனமாக முடிவெடுப்பீங்க. குருட்டுத்தனமாக முடிவெடுக்கிறதுனால தவறான முடிவுகளாக இருந்து உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்குது. ஆனால் நிதானமாக நேர்மையாக முடிவெடுத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இப்போ உங்களுடைய சிந்தனா சக்தியை வளர்த்து கொள்வது நல்லது. சிந்தனையை வளர்த்து கொள்வதற்கு உண்டான உபாயத்தை தேடி பிடிப்பது நல்லது. ஏன்னா உங்களுக்கு நான் பரிகாரம் சொல்ல போடுறதில்ல. மாதாந்திர பரிகாரங்களை செய்து வாருங்கள், உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நீங்கள் கன்சல்ட் பண்ணுறது நல்லது. இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் உங்களுக்கு பாதகமான பலன்களை குறைப்பதற்கும் சொல்லப்படுகின்ற பரிகாரங்கள், இப்போ இந்த பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை தவிர மாதாந்திர பலன்கள், வாராந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக நீங்கள் பயனடைவதற்கு இது ஏதுவான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு சனி பாதிப்பிலிருந்து விடுதலை கிடைத்து சனியின் தீட்சண்யமான பார்வையிலிருந்து தப்பிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.